காலம் தன் சாட்டையை சுழற்றும் பொழுது அதன் சட்டையை வீருடன் பிடிப்பவன் மனிதன். அப்படி இலக்கின்றி திரியும் மனிதன் கூட இலக்கோடு வாழ தன்னுடைய ஒவ்வொரு நாளிலையும் எதிர்நீச்சல் போட்டுட்டு தான் இருக்கான். பத்தொன்பது வயசான என்ன மாதிரி ஒரு சொப்னாலி யாதவ்ன்றவங்க நீச்சல் மாரத்தான் போட்டியில முப்பது கிலோமீட்டரை கடக்க அவங்களுக்கு வச்ச நேரம் எவ்வளவுனா பன்னெண்டு மணி நேரம். அந்த பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள கடந்து சாதனை புரியணும்னு அவங்க வாழ்க்கையில எதிர்நீச்சல் போட்ட வாச்சுதான் சிறு கடற்கண்ணின்ற பட்டத்தை வாங்கினாங்க. இவங்களுக்காச்சும் இளம துடிப்பு, வாலிபம், சரி எதிர்நீச்சல் போட்டாங்க. நம்ம ஐயாக்கு எண்பது வயசு. அந்த எண்பது வயசு ஆகுறப்பவும் ஒரே நாள்ல இருபத்தி மூணு நிகழ்ச்சிகளை செய்து சாதனை படைச்சிருக்காரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல தஞ்சை மாவட்டத்துல காலையில ஏழரை மணிக்கு தொடங்கி இரவு பதினோரு மணி முடிய நடந்ததுயா. அது வேற யாரும் இல்ல, நம்ம சீர்திருத்த செம்மல் ஈரோட்டு சிங்கம் பெரியார், தந்தை பெரியார் தாங்க. வாழ்க்கைன்னு வேணும்னா அதுல நஷ்டங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதில் நீ எதிர்நீச்சல் போட்டாதான் நிலை பெற முடியும்.
ஐயா, காற்றை கிழித்து எதிர்நீச்சல் போட்டதால் தான் விமானம் தெரிந்தது, தண்ணீரை கிழித்து எதிர்நீச்சல் போட்டதால் தான் கப்பல் தெரிந்தது, நெருப்பில் நீந்தி எதிர்நீச்சல் போட்டதால் தான் சொக்க தங்கம் கிடைத்தது. அதனாலதாயா சொல்றேன், எதிர்நீச்சல் போட்டாதாயா எல்லாமே கிடைக்கும். ஐயா, தேசிய பறவை மயில், தேசிய விலங்கு புலி, தேசிய மரம் ஆலமரம். ஆனா தேசிய வார்த்தை என்ன தெரியுமாயா இன்னைக்கு? ஐயா பசி, ஐயா பசி, அதுதாயா இன்னைக்கு தேசிய வார்த்தையா இருக்கு.
ஐயா பசி, அம்மா பசி, ரெண்டுமே. அம்மா மறக்க கூடாதுல்ல. படைச்சது பிரம்மா, நான் சொன்னது பெத்த அம்மா, நீ நினைக்க கூடாது சும்மா.
ஐயா, இந்தியாக்காரு வெளிநாட்டுக்கு போயிட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி வராரு. அவரு அங்கேயும் அதே hi hello how are you, இங்க வந்தாலும் அதே ஹாய் ஹலோ how are யூயா. எங்கேயாவது ஒரு நல்ல தமிழ் வார்த்தை, இனிமையான தமிழ் வார்த்தை காதுல விழாதான்னு பாக்குறாரு. திடீர்னு ஒரு வார்த்தை, ஐயா பசி அம்மா பசின்னுது, அதே தேசிய வார்த்தை கேக்குது. திரும்பி பாக்குறாரு, ரோட்டோரத்துல பிச்சைக்காரையா தட்டுல தமிழ் இன்னைக்கு சில்லறையா சிரிச்சிட்டு இருக்குங்கய்யா. ஐயா, எங்க ஊருக்காரு சதீஷ்ன்றவர் புத்துக்கு பக்கத்துல ஒரு குடிசை கட்டி வாழ்ந்துட்டு வந்தார்.
அவரு பள்ளிக்கு போக சொல்ல கல்லூரிக்கு போக சொல்ல பாத்தீங்கன்னா அவர் ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகம். அதனால எலுமிச்சப்பழமோ வேப்பிலையோ எடுத்துட்டு போவார். பாக்குறவங்க எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, என்ன இந்த ஆள் எலுமிச்சப்பழம் வேப்பிலைத்தையும் தூக்கி நான் அலைஞ்சிட்டு இருக்கானே. ஆனா அவர் அப்பயும் மனசு கலங்கலையா, ஆன்மீகத்துல எதிர்நீச்சல் போட்டாரு. அந்த காலத்து மன்னர்கள்லாம் கற்கோயில் தான் கட்டினாரு, ஆனா இன்னைக்கு எங்க ஊர்ல ஒரு பொற்கோயில் கட்டியிருக்காரு பாருங்கய்யா.
அதாவது நீ சொன்ன மாதிரி அவன் வயசுல மாப்பிள்ளையா அலையறான், ஆனா அந்த அம்மாவை நினைத்து வேப்பிலையோடு அணைந்த ஒரு வேதாந்தியாக அவரை நீங்கள் பார்க்கிறீர்கள்.
வேதாந்தியார்
பரவாயில்ல. ஆ
ஐயா, அன்னைக்கு அவர் இருந்தது புத்து, அதையெல்லாம் தொட்டு பார்க்கவே பயப்பட்டாங்கய்யா. இன்னைக்கு அவர் கட்டின பொற்கோயில் எல்லாம் தொட்டு பார்க்க ஆசைப்படுறாங்க பாருங்கய்யா. அங்க போட்டாரியா அவர் எதிர்நீச்சல். திருப்பதிய பார்த்தவங்களெல்லாம் திரும்பி பார்க்க வச்சார் பாரியா தன்னோட இருபத்தி ஒன்பது வயசுல. அங்க போட்டாரியா அவர் எதிர்நீச்சல். அதனாலதான் சொல்றேன், இந்த நிழல்களிலே எதிர்நீச்சல் மட்டும்தாயா நிஜம். ஐயா, என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு, சரி ஒத்துக்க மாட்டேன்றீங்க விடுங்க.
இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன்னு என்ன சொல்லிட்டு இருக்க? அங்க
இல்ல அவங்க எல்லாம் ஒத்துக்கிறாங்கய்யா.
அப்புறமா பின்ன பேசுங்க.
என்ன மாதிரி ஒரு அழகான பொண்ணு ஒத்துக்கிறீங்க தானே? ஆ, ஒரு வீட்டுல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எதிர்க்க இருக்க நாலு வயலுங்க, அந்த பொண்ணை மடக்காங்க என்னென்னலாம் எதிர்நீச்சல் போடுறாங்க பாருங்கய்யா. பல்லே வளர்க்க மாட்டான், அன்னைக்குதான் பல்ல வளர்க்கும் அந்த பொண்ணு பார்க்க பார்க்க. குளிக்கவே மாட்டான், அன்னைக்குதான் குளிச்சுட்டு வருவான். ஆன்ற எழுத்தே தெரியாதியா. ஆக்ஸ்போர்ட் ஆங்கில புத்தகத்தை வச்சு மெத்த மேல அப்படியே ஒரு ரவுண்ட் வரும் அந்த பொண்ணு பாக்குற மாதிரி.
அப்பவாவது லைப்ரரி பக்கம் போறானேன்னு பாராட்டுமா.
ஐயா, ரங்கநாதன்றவர் கிராமத்துல இருந்து பட்டணத்துக்கு போறாரு. தாமும் ஒரு பாடலாசிரியர் ஆயிடலாமேன்ற கனவோட பட்டணத்துக்கு போய் நண்பர்கள் வீட்டுல தங்கி சான்ஸ் கேட்டு அலையறாரு. ரெண்டு வருஷமா சான்ஸே கிடைக்கல. திரும்பி வராரு. அவரோட ஆனா இருந்தாலும் அவரோட மனசுல ஒரு ஏக்கம் இருக்கு, நம்மளும் ஒரு பாடலாசிரியர் ஆகணுமேனு. திரும்பி வந்து நிக்கிறாரு பஸ் ஸ்டாண்டாண்ட. கண்ணதாசன் ஐயாவோட பாடல் வரிகளை கேட்கிறாரு. தானும் இந்த சமூகத்துல எதிர்நீச்சல் போட்டு பாடலாசிரியர் ஆயிடுவேன்னு சொல்லிட்டு திரும்பி போறாரு. போயிட்டு எம்ஜிஆர் சாரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குது. கிடைக்க சொல்ல சொல்றாரு, ஐயா நான் பாடலாசிரியரா ஆகணுன்ற ஒரு கனவு இருக்கு, எனக்கு உங்க படத்துல ஏதாவது ஒரு பாடல் எழுத வாய்ப்பு கொடுங்கன்றாரு. கண்ணதாசன் ஐயாவுக்கும் எம்ஜிஆர் சாருக்கும் அன்னைக்கு அப்ப சில கருத்து வேறுபாடுகள் இருந்தது. யாரை இவர் குருவா நினைச்சாரோ, யார் பாடலை கேட்டு இவர் பாடலாசிரியர் ஆகணும்னு நினைச்சாரோ, அவர் எழுத முடியாத படத்துக்கு உண்டான பாடலை இவர் எழுதினாரியா. அந்த படத்துல எல்லா இவர் எழுதின எல்லா பாட்டை இட்டாச்சு. அந்த ரங்கநாதன் யார் தெரியுமாயா? இன்னைக்கு வாழும் தலைமை கவிஞர்களுக்கெல்லாம் தலைவரா இருக்காரே வாலி, அவர்தாயா அன்றைய ரங்கநாதன்.
அவர் அவர் வாழ்வுல எதிர்நீச்சல் போட்டாருங்க ஐயா. ஐயா, ஈரோடு பக்கத்துல இருக்க மாமரத்துப்பாளையம்ன்ற கிராமத்துல ஒரு பெண் இருந்தாங்க. அந்த பெண் வந்து மசாலா போடுற கம்பெனி ஆரம்பிச்சாங்க. அது குடிசை தொழிலா செஞ்சாங்க. உங்களுக்கே தெரியும் மசாலால என்ன வரும்னு. அந்த ஒரு பெண் ஆரம்பிச்சு எதிர்நீச்சல் போட்டாங்க. ஒருத்தர் பத்து பேரானாங்க, பத்து பேர் ஐம்பது பேரானாங்க, ஐம்பது பேர் இன்னைக்கு ஐநூறு பேரா நிக்கிறாங்கய்யா. அதனாலதான் அவங்களோட கம்பெனி இன்னைக்கு ஆலமரம் மாதிரி விருட்சமாய் நிக்குது. அதுல அவங்க இன்னைக்கு பல லட்சத்துக்கு அதிபதியா இருக்காங்க, பல விருதுகளை பெற்றிருக்காங்க. காரணம் அவங்க போட்ட எதிர்நீச்சல். அந்த பெண்மணி யார் தெரியுமாயா? இந்த ஊனமுற்றவர்களுக்கு எதிர்நீச்சல் போட சக்தியை தந்தாங்களே திருமதி சாந்தி துரைசாமி அவர்களையா. அவங்கெல்லாம் இன்னைக்கு சமுதாயத்துல வெற்றி பெற்றிருக்காங்கன்னா காரணம் அவங்க போட்ட எதிர்நீச்சல் தான்யா.
சபாஷ். ம்.
தடைகளை தவிர்க்காதே, தகர்த்து எறி. எதிர்நீச்சல் அடித்தால், நீ எதிர்நீச்சல் அடித்தால் எதிரானவை எல்லாம் ஏணியாக மாறி உன் சாதனையை அரங்கேற்ற துணை புரியும். ஐயா, மெட்ராஸ்ல ஒரு ரிக்ஷா ஓட்டுறவர் இருந்தாரு. அவரோட குடும்பம் எப்படிப்பட்டது தெரியுமா? ரொம்ப ஏழ்மையான குடும்பம், சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை. அவருக்கு மூணு பசங்க இருந்தாங்க. அந்த மூணு பசங்கள்ல மொத பொண்ணு மட்டும் என்ன நினைச்சா தெரியுமா? தன்னுடைய ஏழ்மையிலேயே நம்ம சாதிக்கணும் சாதிக்கணும்னு நினைச்சாயா. அங்க போட்ட அந்த பொண்ணு எதிர்நீச்சல், கேரம் விளையாட்டுல நம்ம நல்லா இருக்கிறதுனால இந்த துறையில சாதிக்கணும்னு நினைச்சாயா. அவங்க வீடு எப்படிப்பட்டது தெரியுமா? மாட்டு தொட்டி மாதிரி குட்டியா இருக்கும்யா. அந்த இடத்துல அவங்களுக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு கூட இடம் இருக்காது. அவங்க கேரம் பிராக்டிஸ் பண்ணும் போது இடம் இல்லாதனால அவங்க வீட்டுல அப்பா அம்மா தங்கச்சின்னு யாருமே தூங்க மாட்டாங்க. அவங்க பிராக்டிஸ் பண்ணி முடிச்ச பிறகுதான் தூங்குவாங்க. அப்படியெல்லாம் எதிர்நீச்சல் போட்டு இன்னைக்கு அமெரிக்கா, ஜப்பான், இங்கிலாந்து, தாய்லாந்து பல நாடுகளோட ஆடி தனியா ஆடி முப்பதுக்கு மேற்பட்ட தங்க பதக்கத்தையும் ஜோடியா ஆடி இருநூறுக்கு மேற்பட்ட தங்க பதக்கத்தையும் வாங்கி இன்னைக்கு கேரம் சாம்பியனா கலக்கிட்டு வராங்களே. உலகழகியா பலரோட மனசுல நிக்கிற இளவழகி அவங்க வாழ்க்கைக்கு வெற்றிக்கு காரணம் என்னையா? அவங்க வாழ்க்கையில போட்ட எதிர்நீச்சல் தாயா காரணம். அதனாலதான் சொல்றேன், இந்த நிழல்களிலேயே எதிர்நீச்சல் மட்டும்தான் நிஜம். அது கூட பரவாயில்ல, திருவள்ளூர் மாவட்டத்துல பேரம்பாக்கம்ன்ற இடத்துல உமா மகேஸ்வரின்னு ஒரு பெண் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில போட்ட எதிர்நீச்சல் என்ன தெரியுமா? குழந்தையா இருக்கும் போதே போலியாவால அட்டாக் ஆகி ரெண்டு கை ரெண்டு கால் வரலையா. இருந்தாலும் அவங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கையை தளர விடல. தன்னோட காலாலே எழுதி எழுதி பழகி எம்ஏ எக்கனாமிக்ஸ் முடிச்சது மட்டும் இல்லாத இன்னைக்கு எம்ஃபில் பட்டத்தையும் வாங்கி இந்த உலகத்துல சாதாரண இரண்டு கை கால்கள் இயங்கக்கூடிய பெண்மணிகள் செய்யற எல்லா வேலையும் காலால செஞ்சு தன்னுடைய படிப்புக்கேற்ற அங்கீகாரம் இந்த உலகத்துல கிடைக்கலனாலும் தையல் தொழில் செஞ்சு காலாலேயே தையல் தொழில் செஞ்சு இன்னைக்கு வாழ்ந்துட்டு வராங்களே உமா மகேஸ்வரி. அவங்களோட வெற்றிக்கு காரணம் என்னையா? அவங்க வாழ்க்கையில போட்ட எதிர்நீச்சல் தான். அதனாலதான் சொல்றேன், இந்த நிழல்களிலேயே எதிர்நீச்சல் மட்டும்தான் நிஜம்.
இவ்வளோ பேசுறியே, உன் வாழ்க்கையில நீ எதுக்காக எதிர்நீச்சல் போட்டேன்னு கேட்கலாயா? எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்க இன்னமும் எதுக்காக தெரியுமாயா? என்னுடைய படிப்புக்காக எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி நீங்க கேட்கலாம். எங்க அப்பா ஒரு உன்னதமான குடிமகன். எப்படி தெரியுமா? டாஸ்மாக் கடைக்கு அணு அளவு கூட துரோகம் நினைக்காத குடிமகன்யா. அதனால என் வாழ்க்கையில இன்னும் நான் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன். குழந்தையில இருந்தே படிக்க முடியாத சூழ்நிலை, யாருமே படிக்காத குடும்பத்துல பிறந்த எனக்கு படிக்கிறதுக்கு எத்தனை எதிர்ப்புகள் தெரியுமாயா? தந்தை தான் சரியில்லையே, வேலைக்கு அமைச்சிட்டு நீ வீட்டுல உட்காந்துருன்னு எங்க அம்மாவை எத்தனையோ சொந்தக்காரர்கள் சொன்னாலும் அந்த தந்தைக்கு நடுவுலயே என்ன எதிர்நீச்சல் போட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க எங்க அம்மா. தென்னம் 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 அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு போவேன். காரணம் வீட்டுல பிரச்சனை, படிக்க முடியாத சூழ்நிலை. எத்தனை நாள் தெரியுமாயா? ஐயோ நம்மளால நினைச்ச நேரத்துல படிக்க முடியலன்னு அழுதுருக்கேன்யா. இருந்தாலும் என்னுடைய தன்னம்பிக்கையை தளர விடல. இது இந்த பல பிரச்சனைகளுக்கு நடுவில் படிச்சு டென்த்ல நானூத்தி இருபது மார்க் எடுத்தையா. ஒரு டாக்டர் இதனால் இப்போ ஒரு டாக்டரோட உதவியோட அக்ஸிலியம் கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல லெவன்த்து ஜாயின் பண்ணி படிச்சேன்யா. இன்னைக்கு டுவெல்த்து முடிச்சுட்டு தொள்ளாயிரத்தி அறுபது மார்க் முடிச்சிருக்கேன், எடுத்திருக்கேன்யா. என்னோட ஆசை என்ன தெரியுமாயா? நான் நர்சிங் படிக்கணும்ன்றதாயா என்னுடைய ஆசை. ஏன் தெரியுமா? மருத்துவ பணியில இருக்க ஒவ்வொருத்தரும் விஷ்ணுவிற்கு சமமானவர்கள்யா. உயிரை காக்கிற தொழில் பணி அவங்க கிட்ட இருக்கு. அதனால நான் அதுல சாதிக்கணும்னு நினைக்கிறேன்யா. ஆனா இன்னைக்கு வரையும் என்னுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் கேள்விக்குறியா இருக்குயா. இன்னைக்கும் நான் எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கேன். கேள்விக்குறியா இருக்க என்னுடைய வாழ்க்கையும் லட்சியமும் எப்போ ஆச்சரியக்குறியா மாறுதோ அதுவரை எதிர்நீச்சல் போடுமையா.
வாங்கய்யா. உங்க பேரு? ராமமுரளியும் உமாராணி அவர்களும் மனமும் வந்து இந்த பெண்ணின் படிப்பு செலவுக்காக ஆயிரம் ரூபாய் தர வந்து வாங்கிக்கோங்க. நன்றிமா, நீங்க வாழ்க. கொடுங்க, அம்மா கையால கொடுங்க, கொடுங்கம்மா, கொடுங்க, வச்சுக்கோங்க. இந்த புனிதா அவர்கள் கண்ணீர் மல்க தான் நர்சிங் படிக்க வேண்டும் என்று ஒரு குடிகார தந்தை குடித்து விட்டு வந்து அடித்தாலும் நான் படிப்பேன், எதிர்நீச்சல் அடிப்பேன் என்று துடிப்போடு பேசி இந்த புனிதா அவர் நினைத்ததை போடிய நினைப்பு கேட்டபடி அவர் நர்சிங் படிப்பதற்கு அன்னை இந்திரா டிரஸ்டின் மூலமாக இந்த அன்னை உள்ளம் படைத்தவர் இவரை படிக்க வைக்கிறேன் என்பதை இந்த அரட்டை அரங்கத்தின் மூலம் பறைசாற்றி இருக்கிறார். இந்த தாய்க்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த புனிதா பேசும்போது ஒன்றை குறிப்பிட்டார். திருவள்ளூர் மாவட்டத்திலே பேரம்பாக்கம் என்ற ஊரிலே உமா மகேஸ்வரி என்று நினைக்கின்றேன். அந்த பெண் ஐந்து வயதிலே போலியோ தாக்கப்பட்டு அவர் தன்னுடைய கைகளை இழந்தாலும் தன்னுடைய தன்னம்பிக்கை இழக்காமல் காலாலே எழுதி படித்து எம்ஏ படித்து எம் எம்ஃபில் வரை முடித்து சாதனை படைத்திருக்கின்றார் என்று சொன்னார். அந்த உமா மகேஸ்வரியை அவர் வாழ்க்கையில் அடித்த எதிர்நீச்சலை அவர் சொன்னார். அந்த உமா மகேஸ்வரி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். போலியோவிலே பாதிக்கப்பட்டு கைகள் இல்லை, பாருங்கள், கைகளை இழந்திருக்கிறார். ஆனால் தன்னம்பிக்கை இழக்கவில்லை. காலாலே எழுதி படித்து எம்ஏ படித்திருக்கிறார், எம்ஃபில் முடித்திருக்கின்றார். இப்ப அரட்டை அரங்கத்திலே என்னுடைய நிலையை எடுத்து சொன்னால் மனம் இறங்கி கொடுப்பதற்கு எத்தனையோ நல்ல நெஞ்சங்கள் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் உமா மகேஸ்வரி நல்ல வேலை வேண்டும் என்று இந்த பெண் இயங்குகிறார். இந்த அரட்டை அரங்கை அரங்கத்தை பார்க்கக்கூடிய, இதை தொலைக்காட்சியிலே இது ஒளிபரப்பாகின்ற போது பார்க்கக்கூடிய, உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய எங்கள் அரட்டை அரங்கத்தின் நேயர்கள் யாராக இருந்தாலும் எங்களிடத்தில் தொடர்பு கொண்டு இந்த தன்னம்பிக்கையில் எதிர்நீச்சல் அடிக்கும் இந்த முக உமா மகேஸ்வரி வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார்கள் என்ற நம்பிக்கையில் இதை இந்த மேடையிலே உங்கள் முன்னிலையில் வைக்கின்றேன். அடுத்து ஏழு வயசுல கரண்ட் ஷாக் அடிக்குது. இதே மாதிரி தன்னுடைய இரண்டு கைகளையும் இழந்து விடுகிறார் சுஜாதா என்ற ஒரு பெண். மேடைக்கு அவரை அழைக்கின்றேன். பாருங்க, இதான் சுஜாதா. மின்சாரம் தாக்கிய காரணத்தால் தன் வாழ்க்கையில் தன்னுடைய கரங்களை இழந்திருக்கிறார், கைகளை இழந்தார். இவரும் தன்னம்பிக்கை இழக்கவில்லை. காலாலே எழுதியிருக்கிறார், படித்திருக்கிறார். காலால் தையல் இயந்திரம் இயக்கியிருக்கிறார். காலால் எம்ப்ராய்டரி மிஷின்ல எம்ப்ராய்டரி போட்டிருக்கின்றார். காலாலேயே கம்ப்யூட்டர் இயக்கியிருக்கின்றார். இந்த சுஜாதா இப்பொழுது படித்து முடித்திருக்கிறார். இவருடைய வாழ்க்கையில் இவருடைய லட்சியம் பிஎட் படிக்க வேண்டும் என்று கதறினார், துடிக்கிறார். உடனே திருவாரூரில் இருக்கக்கூடிய பாரத் கல்வியல் கல்லூரியிலே கதிரவன் என்ற ஒரு நல்ல நெஞ்சம் படைத்தவரிடத்தில் எங்களுடைய சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பிலே தொடர்பு கொண்டோம். உடனே இப்படிப்பட்ட தன்னம்பிக்கை நிறைந்த இந்த சுஜாதாவுக்கு அந்த கல்வியியல் கல்லூரியிலே பிஎட் படிப்பதற்கு நாங்கள் இடத்தை இலவசமாக தருகிறோம் என்று கதிரவன் சொன்னார். அடுத்த மாதம் திருவாரூரிலே எங்களுடைய அரட்டை அரங்கம் நடக்க இருக்கிறது. அந்த அரட்டை அரங்கத்திலே இந்த பெண்ணுக்கு அந்த கல்லூரியிலே நாங்கள் நிச்சயமாக அந்த இடத்தை பெற்றுத் தருவோம் என்பதை சன் டிவியினுடைய அரட்டை அரங்கத்தின் முன்னிலையிலே தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். சுவாமி விவேகானந்தா அறக்கட்டளையை சார்ந்த ராஜேந்திரன் என்ற இந்த பெயர் கொண்டவர் இந்த இரண்டு பெண்களுக்காகவும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார். இருவருக்கும் இதை பிரித்து கொடுக்கும்படி சொல்லுகிறார். நன்றி, வணக்கம். உமா மகேஸ்வரி சொல்லுகிறார், படி படிக்க இருக்கக்கூடிய சுஜாதாவுக்கு இந்த இரண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்க வேண்டும் என்று. ஒரு எம்ஏ எம்பில் படித்தவராக வாழ்க்கையில் எனக்காவது ஃபேமிலி சப்போர்ட் இருக்கிறது, சுஜாதாவுக்கு அதுவும் இல்லை, அதனால் அவருக்கே இதை கொடுத்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த நல்ல உள்ளத்தை பாராட்டுகிறேன். கலைமகள் இளங்கோ ரெண்டு பேருக்கும் இரண்டு தையல் எந்திரத்தை தருகிறார்.